தேமுதிக வேட்பாளர் vijay prabhakaran எனக்கு மகன் போல்தான் அப்படின்னு ராதிகா சரத்குமார் தெரிவித்திருந்த நிலையில தற்பொழுது அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தான் விருதுநகர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மாருக்கும் நான் மகன் போல்தான் அப்படின்னு vijay prabhakaran அவர்கள் பதிலளித்துள்ளார். இது சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. vijay prabhakaran எனக்கு மகன் போல்தான் என ராதிகா சரத்குமார் கடந்த வாரம் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது பேசியிருந்தார். இது தொடர்பாக vijay prabhakaran தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்திருந்த பேட்டி ஒன்றில், நான் ராதிகா அம்மாவுக்கு மட்டுமல்ல விருதுநகர் தொகுதியில் இருக்கும் ஒவ்வொரு தாய்மாருக்கும் என்னை அவர்கள் மகன் போல்தான் பார்க்கிறார்கள் அப்படின்னும் நான் அவர்களுக்கு மகன் போல்தான் அப்படின்னும் பதிலளித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய தந்தை இறந்து 100 நாட்கள் கூட நிறைவு பெறாத நிலையில் மிகப்பெரிய பொறுப்பை நான் ஏற்றுள்ளேன் அப்படின்னும், நான் அரசியலுக்கு வருவேன் என்று ஏற்கனவே தெரியும், ஆனால் இவ்வளவு சீக்கிரம் இது நடக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இந்த தருணத்தில் எனது தந்தை உயிருடன் இருந்திருந்தால் எனக்கு கூடுதல் பலமாக அமைந்திருக்கும். இருப்பினும் நாங்கள் அதிமுக எனும் மாபெரும் இயக்கத்தோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறோம், அதனை பயன்படுத்தி நான் சமன் செய்து கொள்வேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. அரசியல்ல வெற்றி பெற்று மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது செய்ய வேண்டும் என எனது தந்தை நினைத்தாரோ அதைவிட அதிகமாக செய்ய வேண்டும் என ஆசைப்படுகிறேன். எய்ம்ஸ் மருத்துவமனை, விமான நிலையம் உள்ளிட்ட திட்டங்கள் கிடப்பில் உள்ளன. அவற்றை நிறைவேற்றி விருதுநகர் தொகுதியை சிறப்பான தொகுதியாக மாற்றுவதே எனது நோக்கம் அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு செய்தி தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் பெரிதளவு பேசப்பட்டு இருக்கு. பல இளைஞர்களுடைய ஆதரவும் தற்பொழுது vijay prabhakaran அவர்களுக்கும் அளிக்கப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.